கெரியரோட உச்சத்தில் இருக்கிற நம்ம விஜயனாவை தொப்புன்னு கீழே தள்ளி விட்டுருக்காரு தில்ராஜு. தில்ராஜு பேசிய விஷயங்கள் தான் இப்போ சோசியல் மீடியா முழுவதும் ஹாட்டான டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு. தில்ராஜுனா யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாரிசு பட தயாரிப்பாளர் தான் தில்ராஜு. பாட்டு இருக்கி, படம் இருக்கி, ஃபைட் இருக்கி, அது இருக்கி, இது இருக்கி அப்படின்னு வாரிசு படத்தோட ஆடியோ லான்ச்சில் பேசி ரொம்ப தமிழ் ஆடியன்ஸ் கிட்ட பிரபலமானவர் தான் இந்த தில்ராஜு. இவர் வந்து இப்போது கேம் சேஞ்சர் அப்படின்னு ஒரு படம் தயாரிச்சிருக்காரு. ராம் சரண் நடிப்பில் சங்கர் டைரக்ஷனில் அந்த படம் வெளியாக போகுது. பொங்கலுக்கு அந்த படம் வெளியாகிறதுனால இப்போ வந்து நிறைய இடங்கள்ல அந்த படத்தை பற்றி இவர் வந்து பேட்டி கொடுத்துட்ருக்காரு. அப்படி பேட்டி கொடுக்கும்போது ஒரு இடத்துல பேசிய விஷயங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் பரவலாக பேசப்படுது. அதாவது கடந்த நான்கு வருடமாக அவருக்கு எந்த படமுமே சக்ஸஸை தரல, எல்லாமே தோல்வி படமாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த கேம் சேஞ்சர் திரைப்படம் எனக்கு ஒரு கம்பேக் திரைப்படமாக இருக்கும் அப்படிங்கிறத தில்ராஜு வந்து பேட்டியில் பதிவு பண்ணியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக வாரிசு படத்தால் கூட நஷ்டம்தான் அப்படிங்கிறத வந்து அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. வாரிசு படம் வெளியான சமயத்தில் அந்த படம் வந்து முந்நூற்றி அஞ்சு கோடி வசூல்பா அப்படி இப்படின்னு செய்திகள்லாம் வெளியாச்சு. இவங்களே கூட அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து திடீர்னு அந்த படம் நஷ்டம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போல்லாம் நிறைய தயாரிப்பாளர்கள் வந்து அந்த படத்தோட வசூலை வந்து ஏற்றி சொல்கிறாங்க அப்படின்னு பரவலாக ஒரு குற்றச்சாட்டு எழுப்பப்படுது. இயக்குனர் ஹெச் வினோத் கூட இது பற்றி ஒரு விஷயம் ஓப்பனாக பேசியிருந்தார். இப்போல்லாம் பாக்ஸ் ஆஃபீஸ் கேம் ஆடுறாங்க, ஒரு படத்தோட வசூல்லாம் அவ்வளோ இவ்வளோ அப்படின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்புகிற மாதிரி இல்லை அப்படின்னு. இப்போ நடிகர்களோட கட்டாயத்தினாலையும் அல்லது அந்த படத்தோட வசூலை கூட்டி சொன்னால் தான் அந்த படம் நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு மக்கள் தியேட்டர் பக்கம் வருவாங்க அப்படிங்கிறதுக்காகவும் சில தயாரிப்பாளர்கள் வந்து படத்தோட வசூலை வந்து கூட்டி சொல்கிறாங்க. இப்போ இது ஒரு ட்ரெண்டாகவே மாறிடுச்சு. அதுவும் தமிழ் சினிமாவை பொறுத்தவரையும் விஜய் அவர்களுடைய படங்களுக்கு தான் தயாரிப்பாளர்கள் வந்து அவ்வளோ வசூல் இவ்வளோ வசூல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு மூணு வருஷம் கழித்து அவங்களே சொல்கிறாங்க இந்த படத்தால் எங்களுக்கு நஷ்டம்தான் ஆச்சு அப்படின்னு. இப்போ அதே போல் தான் தில்ராஜுவும் சொல்லியிருக்காரு வாரிசு படத்தால் நஷ்டம் அப்படின்னு. இதில் இன்னொரு செய்தியும் கூட வெளியாயிட்டிருக்கு. அது என்ன செய்தி அப்படின்னா, வாரிசு படத்தில் நஷ்டம்தான் என தயாரிப்பாளர் தில்ராஜு கூறியுள்ளார். இதை பார்த்தால் லைக்காவிற்கு லால் சலாம் தந்த லாபத்தை கூட வாரிசு தராதது தான் ஆச்சரியத்தை கிளப்பியுள்ளது அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாகுது. லால் சலாம் கொடுத்த லாபத்தை விட வாரிசு படம் வந்து லாபம் கொடுக்கலையாம். அண்ணா என்னடானா கெரியரோட உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு பேசுகிறாரு. அண்ணா மட்டும் கெரியரோட உச்சத்தில் இருந்தால் பத்தாது, தயாரிப்பாளர்களும் எல்லாருமே கெரியரோட உச்சத்தில் இருக்கணும். அப்போது தான் ஒரு நடிகர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வலம் வர்றாரு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அண்ணாவை வச்சு படம் எடுத்தால் தொடர்ச்சியாக படம் எடுக்கணும்ல, அடுத்து அந்த நிறுவனம் வந்து எங்கே போகுது அப்படின்னே தெரியாத அளவுக்கு இவர் வந்து படம் நடிக்கிறார் அப்படின்னா அவர் எப்படி கெரியரோட உச்சத்தில் இருக்க முடியும் அப்படிங்கிறது இப்போ நெட்டிசன்களோட கேள்வியாக இருக்குது. இது பற்றி அவங்களுடைய கருத்தை comment ல சொல்லுங்கள்.